வணக்கம், நான் உங்கள் தெய்வீக வைப்ஸ்லேருந்து பேசுகிறேங்கம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் பார்த்திங்கன்னா வேலூர் சத்துவாச்சாரியில் இருக்கிற வள்ளலார் நகர் பகுதியில் வசந்த விநாயகர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சதாசிவ பெருமாளும் வடிவுடை நாயகியும் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே சதாசிவ பெருமாளும் வடிவுடை நாயகியும் பிரதிஷ்டை பண்ணி சில மாதங்கள் தான் ஆகுது. இவங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் பூஜை முடிஞ்சு திருமணமும் சிறப்பாக நடைபெற்றது. கருங்கற்களால் ஆன கோயில்கள், அதாவது இவங்களுக்கு தனித்தனி சன்னதி அமைக்கிறாங்க. அந்த ஆரம்ப கட்ட வேலை தான் நடந்துட்டு இருக்குது. ஆடிப்பூரத்தை முன்னிட்டு சதாசிவ பெருமாளுக்கு காய்கறிகளால் சிறப்பு சிறப்பு அலங்காரமும் வடிவுடை நாயகிக்கு வளையல்களால் அலங்காரமும் செஞ்சு பூஜைகள் நடைபெற்று வருது. இன்றைக்கி அவங்களோட அழகு ரொம்ப அதிகமாக இருக்குது. முதல் நாள் பார்த்துருந்தீங்கன்னா, அதாவது நம்ம அந்த இடத்த விட்டு நம்மளால் வரவே முடியாது. அப்படியே அவளோட அழகில் நம்ம லயித்து போய் நின்றுடுவோம். அந்த அளவுக்கு அவளோட பேரழகி. அவ அழகின்னு ஒரு சில வீடியோவில் போட்டிருப்பேன் நான், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இவங்க வந்து பார்க்கறதுக்கு மட்டும் பிரம்மாண்டம் இல்லை, அவங்க சக்தியும் ரொம்ப பிரம்மாண்டம். சதாசிவ பெருமாளும் வடிவுடை நாயகியும் வந்து அந்த அளவுக்கு பிரம்மாண்டம். என்னால் வந்து சொல்ல வார்த்தைகளே வரல எனக்கு. நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க, கோகழியான் ஆண்ட குருமனிதன் தான் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வே.